ஐயா, இந்த நூலு கண்டு வர முடிஞ்சு போச்சா? நமக்கு உட்கார்ந்தாலும் எந்திக்க முடியாது, கை கால்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கு. ஏட்டி, ஏ சின்னவள, ஏட்டி அந்த நூலு கண்டு கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கட்டி. லீவ் விட்டதும் விட்டாவோ டிவிக்கு வீடியோ காலம் வராதே. நீ டிவிக்கு வாய் கண்ணு மூக்குல இருந்தேன்னா அழுதுருக்கோம். அப்பதே இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த டிவி தான். என்னத்துக்கு தான் ஆகுமோ தெரியல. கரண்ட் பில்லு இந்த வாட்டி இரநூறுவாயே தாண்டட்டு அதுக்கப்புறம் இருக்கு அவளுக்கு. ஏங்க என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க?
ஏட்டி மல்லி, நான் அவனை போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரட்டாட்டி.
ஏங்க
ஏட்டி சீக்கிரமாக வந்துட்டா எதுக்கு சீக்கிரமாக வந்துட்டியேன்னு கேட்கா, லேட்டாக வந்தால் எதுக்கு இன்னைக்கு லேட்டாக வந்தியேன்னு கேட்கா. ஆ நான் என்னதான் பண்ணட்டும்?
எங்க சீக்கிரமா வந்துட்டீங்களேன்னு கேட்டேன். இது ஒரு குத்தமா?
பூ கட்டிட்டு இருக்கியாக்கும்?
இல்லைங்க, துணி தச்சிட்டு இருக்கேன். நூலு கண்டு முடிஞ்சு போச்சுங்க. ஆ இந்த பிள்ளையில கூப்பிட்டு அரை மணி நேரம் ஆகுது. ஏட்டி நூல் கண்டு எடுத்துட்டு வா, நூல் கண்டு எடுத்துட்டு வான்ட்டு சீவனா தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒருத்தையும் எனக்கல்ல. லீவ் விட்டதும் விட்டாவ டிவிக்கு ஒரு விடிவு காலம் வரலன்னா பார்த்துடுங்களா.
ஏட்டி பொட்டை பிள்ளைகளு பிறகு வீட்டில் இருந்து என்ன டீ பண்ணோம்? ஆம்பளை பையன் வேணா வெளியே போய் நாலு இடத்துக்கு போய் விளையாடிட்டு வரோம். பொட்டை பிள்ளையில நம்ம வெளியே விட சொல்கிறோம்? சொல்லு பார்ப்போம். வீட்டில் இருந்தால் டிவி தான் பார்க்க தோணும்.
அதுவும் சரிதான். பையன் வேணா வெளியே போய் சுத்திட்டு நல்லா கிரிக்கெட்லாம் விளையாடிட்டு வருவானுவோ. இந்த பிள்ளைகளுவோ எங்க போகுது, வீட்டில் தானே கிடக்குன்னு டிவி பார்த்தா பார்க்கட்டுனாங்க.
ஆமாட்டி, நினச்சி நினச்சி பேசிக்க. ஏட்டி வர ஞாயிற்றுக்கிழமை ஓனரு கிடா விருந்துக்கு கூப்பிட்டுருக்காரு, வாரியலா?
எங்க அது ஆடி மாசம் தானே வைப்பாவ, இப்ப என்ன சித்திரையிலே வச்சிருக்கு?
ஆமாட்டி, என்னன்னு தெரில, இந்த வாட்டி முன்னாடி வைக்காவோ, குடும்பத்தோட வர சொன்னாவ.
அப்படியாங்க, நல்ல மனுஷருங்க உங்க ஓனரு.
ஆமாட்டி, கொடுக்குற சம்பளம் பத்தலன்ட்டு சம்பள நாள் அன்னைக்கு பூரா கடந்து கிளி. இப்படி ஏதாவது நடந்தா நல்ல மனுஷன் வல்ல மனுஷன்னு பாராட்டு.
இங்க இது இல்லாம மனசுல வச்சுட்டு இருப்பிய. சம்பளம் பத்தலன்னா யாராவது ரெண்டு வார்த்தை சொல்றதுதான்.
சரி டி, வர ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகள்ட்டையும் சொல்லிடுறேனே, குடும்பத்தோட வர சொல்லியிருக்காவ, போயிட்டு வருவோம்.
ஆ சரிங்க.
இக்கா
வாரங்க.
இக்கா ரசம் வைக்கலான்னு புளி எடுத்தேன் பார்த்துடுங்க. ஆனால் இந்த மிளகும் சீரகமும் முடிஞ்சு போச்சு. கொஞ்சோண்டு தாரியலாக்கா.
ஐயய்யா, எங்க வீட்லயும் கொஞ்சம் தாம்மா இருக்கு. சந்தைக்கு என்னதான் போன பத்துக்க, எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத.
பரவாயில்லக்கா, இருக்கட்டும். வீட்டில் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? வலுக்கட்டாயமாக வாங்கிட்டா போக முடியும். பூவாக்கா கட்டுறியே?
ஆமாமா, கொஞ்சோல உதிரி பூ இருந்து அதான் பிள்ளைகளுக்கு லீவு தானே, கெட்டி கொடுத்த தலையில வச்சு குடும்பத்தையே அதை கட்டிட்டு இருக்கேன்.
எனக்கும் மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும்க்கா.
ஆ ஆ சரி, இந்த இதை வச்சுக்க.
ஒருத்தவிய பூ கொடுத்தா நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாதுக்கா, வாங்கி வச்சுக்கிடணும் பார்த்துடுங்க.
ஆமா ஆமா.
ஆ ரொம்ப மனமெல்லாம் இருக்கு. இக்கா நான் வாரேன்.
ஆ சரிம்மா.
ஏட்டி மல்லி, இங்கே என்ன டீ நடக்கு? பூவை வளர்த்தியும் அவளுக்கு கொடுத்துட்டா?
பாவங்க வச்சுட்டு போறா. அவன் என்ன இவ்வளவு பூ இருக்குல்ல, இதை கட்டி கொடுக்கேன் பிள்ளைகளுக்கு.
ஏட்டி மல்லிகுட்டி
வந்தாச்சா? ஏனி நமக்கு இங்க என்ன வேலை? நம்ம இடத்த காலி பண்ணுவோம்.
வாங்கக்கா.
ஏட்டி என்னட்டி எங்களை பார்த்தோன்னா அந்த அண்ணன் எப்படி ஓடுதாரு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, நம்ம ஏதாவது பேசுவோம் பத்தியிலக்கா. அவன் எதுக்கு இடைஞ்சலா இருக்கணும்ட்டு எந்திரிச்சு உள்ள போயிருப்பாவ.
ஏட்டி இவ்வளவு நேரம் மரத்தடியில தான் டீ இருந்து பார்த்தோம், நீ வரலையா? சரி அதான் வீட்டுக்கு வந்து ஒரு எட்டு பார்ப்போமேன்னு வந்தோம்.
அப்படியாக்கா? நான் கொஞ்சம் காலையில ஒரு பாட்டி பூ கொண்டு வருவா பத்தியலா, அவகிட்ட கொஞ்சம் உதிரி பூ வாங்கினேன். சரி பிள்ளைகளுக்கு லீவு தானே கெட்டி கொடுப்போமேன்ட்டு உட்காந்து கெட்டிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இவர் அங்க வந்தா, ஏக்கா கொஞ்சோண்டு மிளகு தாங்கன்னு. மிளகுலாம் வீட்டுல இல்லை விட்டுடுங்க. அதனால பூவை பார்த்துட்டு பூவாக்கா கெட்டுறியே அப்படின்னா, அதனால வேணுமாமான்னு கேட்டேன், தாங்க அப்படின்னா. அதனால கெட்டினது கொஞ்சோலையும் அவ வச்சுட்டு போறா.
அப்படியா? சரி சரி.
அப்புறம்க்கா?
ஏட்டி அடிக்க வெயிலுக்கு மரத்தடியிலலாம் இப்போ இருக்க முடியல டி.
ஆமாக்கா, என்ன வேர்க்குரு வருதுங்க என்ன? இல்ல முன்னாடி வர இந்த முடி வர கிடக்கா, நெத்தி பூரா ஒரே வேர்க்குருதாக்கா. இந்த வெயிலுக்கு மொட்டையை போட்டுட்டு திரியலாமான் இருக்கு.
ஐயோ வேண்டாக்கா, ஏற்கனவே ஊருக்குள்ள ஒரு மொட்டையை பார்க்க முடியல, இதில் இன்னொரு மொட்டையா?
ஒரு மொட்டையா? அது யாருடி?
மீனாட்சி பாட்டி தான்.
ஏட்டி நான் அந்த மாதிரி சொல்லலடி, கொஞ்சம் முடி கிராப் மாதிரி வெட்டி விடலாமான்னு பாக்கேன்.
ஏட்டி அதுவும் நல்லதுதான். என் மண்டையை பற்றியா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு இந்த மாதிரி வெட்டி விட்டுரு.
உங்களுக்கு நல்லா சுருட்ட முடியுனாக்கா வெட்டி விட்டாலும் அவ்வளோ அசிங்கமா தெரியல, அழகா இருக்கு. ஆனா எனக்கு அப்படி கிடக்காதே.
ஏக்கா அப்போ என்னையே மாதிரி ப்ரீ கேர் விட்டுருங்களா?
ஏட்டி நீ வயசு பிள்ளை, பிரீகார் விட்டுட்டு சுத்துவா, நான் ரெண்டு பிள்ளை பெத்த பாதி கிளவி, நான் எப்படி சுத்த முடியும்?
அது என்னமோ சரிதான்.
ஏட்டி நானும் அப்பதையாச்சும் கவனிச்சுட்டே இருக்கேன். அங்கே பார்க்குறேன் இங்கே பேசுகிற, அங்கே பார்க்குறேன் இங்கே பேசுகிற, என்ன டீ கதை?
அதுவாக்கா அவரு வாராரா இல்லையான்னு பார்த்தேன்.
ஏன் டீ ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
இக்க ஞாயிற்றுக்கிழமை ஓனரு கிடா விருந்துக்குள்ள கூப்பிட்டுருக்காவலாம்.
எந்த ஓனரு டீ?
ஷோ எக்க மெதுவா பேசுங்க,
ஆ சொல்லு டீ, எந்த ஓனரு?
நீங்க பேசுறது ஒண்ணுமே கேட்கல.
ஏட்டி எந்த ஓனரு டீ?
இக்க அவிய ஓனர் தான் ஞாயிற்றுக்கிழமை கிடா விருந்து போடுதாவலாம், குடும்பத்தோடலாம் வர சொல்லியிருக்காவே.
பாத்தியலக்கா, உங்களுக்கு கூட ஒரு லக் அடிச்சிருக்கு. நல்லா போய் க கிடா விருந்தெல்லாம் சாப்பிட்டு என்னக்கா?
ஏட்டி அதை நினைச்சு பார்த்தாலே எனக்கு நாக்கு வருது. ஏன்னு கேளு. போன வருஷமும் இதே மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்து பார்த்துக்க. நல்ல கிடா குழம்பு, அதுக்கப்புறம் இறைச்சி துண்டு தான், மோர் தான், குழம்பு தான், அதுக்கு என்னெல்லாம் வச்சிருந்தாவும் தெரியுமா? அதுக்கப்புறம் வர வழியில் ஐஸ்கிரீம் தான். நல்லா பைக்கில் சுற்றி பார்த்துக்கிட்டே வந்தோம் டி. அதை நினச்சி பார்த்தாலே உடம்புல புல்ல அரிக்கி. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. ஐயோ கடவுளே.
ஏட்டி மல்லிக்குட்டி, நீ சொல்லும்போது எனக்கே உடம்பெல்லாம் புல்லரிக்குது டி. இந்த புருஷ் செஞ்ச சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கெல்லாம் செத்து கிடக்குட்டி. என் நாக்குக்கு நீ தான் டீ உயிர் கொடுக்கணும்.
என்னக்கா சொல்ல வரியே, ஒன்றும் புரியலையே. பாத்திரம்லாம் அங்கே கொண்டு போய் எடுக்க முடியாது பார்த்துடுங்க, கேவலமா ஆகி போயிடும்.
ஏட்டி நீ பாத்திரம்லாம் கொண்டு போய் எடுக்க வேண்டாம் டி, அட்ரஸை மட்டும் சொல்லிட்டி நாங்களும் வரோம்.
அக்கா மேட்டுப்பாளையம் பத்துடுங்க.
மேட்டுப்பாளையத்தில் எந்த இடம் டீ?
அதானே எனக்கும் தெரியாது. மேட்டுப்பாளையம் வரதான் எனக்கு தெரியும் பத்துடுங்க. அதுக்கப்புறம் வழியெல்லாம் தெரியாதுக்க.
ஏக்கா அப்படி சொல்லாதியேக்கா, நீங்கள் சொன்னதை பார்த்து எனக்கே சாப்பிடணும்னு ஆசையாக வந்துட்டுக்க.
ஏட்டி அதான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். நம்ம ஒரு பிளான் போடுவோம் இருங்க. இந்த மனுஷன் வர வராரான்னு பார்த்துக்கிடணும். இக்கா நீங்க வர்றது அவருக்கு தெரியக்கூடாது பார்த்துடுங்க. பிறகு என்னையும் கூட்டு போக மாட்டாரு.
ஏட்டி உன் மேலே சத்தியமா, உன் கொண்ட மேலே சத்தியமா யாருக்கும் தெரியாது டீ.
ஆ நாங்க முன்னாடி பைக்ல போறோங்க. உங்களுக்கு போன் அடிச்சிருந்தேன். நீங்க ஒரு ஆட்டோவோ வண்டியோ பிடிச்சிட்டு வாங்க.
ஆ சரி.
அதுக்கப்புறம் உள்ள போய் நாங்க சாப்பிட்டு வந்துருவோம் பத்தியலா. அதுக்கப்புறம் நீங்க போய் சாப்பிடுங்க.
ஏக்கா இது நல்ல கதையாக இருக்க. திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நனைஞ்ச மாதிரி. ஏன்க்கா இப்படி பண்ணிதியோ? உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்கக்கா.
ஆமாட்டி மல்லிக்குட்டி, நீ உன் பாட்டுக்கும் உன் வீட்டுக்காரர் கூட சாப்பிட்டு போயிடுவா. நாங்கள் ரெண்டு பேரும் போனால் யாரும்மா நீங்கள், எந்த ஊர் அப்படி இப்படிலாம் கேட்பாவோ, ரொம்ப அசிங்கமாக போயிரும் டீ.
என்னக்கா பண்றது? ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு வரலான்னு பார்த்தாலும் அப்படியே முடியாது. கூட்டிட்டு போனாலும் பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் எதுவும் சொல்லுவாங்களோன்னு பயமா வேற இருக்கு.
ஏட்டி மல்லிக்குட்டி, அந்த அண்ணே ரொம்ப நல்ல அண்ணனாச்சே, எதுவும் சொல்ல மாட்டாரு டீ, நீ கேட்டுவாரு.
எதுக்கும் நீங்க ஞாயிற்றுக்கிழமை நல்லா கிளம்பி ரெடியா இருங்கக்கா. நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உங்களுக்கு போன் அடிக்கேன். ஆனா எக்க நான் பைக்ல போயிருவேன், நீங்க பின்னாடி ஆட்டோல தான் வரணும்.
ஏட்டி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபாலோ பண்ணுறதுலாம் நாங்கள் நல்லா பண்ணுவோம்.
ஆமாக்கா.
ஏங்க ஏங்க எப்போ வந்தீங்க?
ஏட்டி நான் தான் அப்பவே வந்துட்டோம்ல டீ, எதுக்கு இப்போ பியாய் எறிஞ்ச மாதிரி முழிக்கா?
இல்லைங்க, உள்ளதானே போனீங்க. எப்போ வெளியே வந்தீங்கன்னு கேட்டேன்.
இப்பதாட்டி வந்தேன்.
நாங்க பேசுனது.
வீட்டு வேலையை தான் முடிச்சிட்டு அப்புறம் என்ன உட்காந்து பேசு, ஒன்றும் சொல்லலை. நான் இந்த டீ கடை வரைக்கும் போயிட்டு வந்துருந்தேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஏட்டி கிறுக்கி, நீயே பேந்த பேந்த முழிச்சு மாட்டி கொடுத்துருவ போலயே.
இல்லக்கா திடீர்னு பின்னாடி வந்து நின்னோன்னே நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுட்டு அவ்வளோன்ட்டு பயந்துட்டேன். பிறகு என்ன சொல்லுவாவோ, வான்ட்டு சொன்னா ஒரு விஷயம் இருக்காது, ஊர்ல எல்லாத்துட்டையும் சொல்லிடுவான்ட்டு திட்டுலாம். இக்கா நீங்க அப்புறம் நெட்டவல்லி பறவையாறு ஆச்சி மூணு பேரும் தானக்கா, வேற யார்ட்டையும் சொல்லாதியே.
ஆ சரி டி.
பிளான்ல எந்த மாற்றமும் இல்லை பார்த்துடுங்க. நான் முன்னாடி பைக்கில் போயிடுவேன், நீங்க பின்னாடி ஆட்டோவில் தான் வரணும்.
ஆ சரி டி.
இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னக்கா.
ஆ சரி டி, நான் பார்த்துக்கிடுவேன்.